வடலூர் அருகே முன்னால் சென்ற லாரி திடீரென பிரேக் அடித்ததால் பின்னே வந்த அரசு பஸ் லாரியின் பின்பக்கத்தில் பலமாக மோதியதில் பேருந்தில் வந்த இருவர் படுகாயம். கடலூர் மாவட்டம் வடலூர் பணிமனைக்கு சொந்தமான தடம் எண் 142 கொண்ட அரசு பேருந்து காட்டுமன்னார்குடியிலிருந்து அதிகாலை 7:30 மணி அளவில் சென்னை நோக்கி புறப்பட்டது. இதில் ஒரு பெண் உட்பட சுமார் 10 பயணிகள் பயணம் மேற்கொண்டனர். இந்நிலையில் பேருந்து வடலூர் அருகே உள்ள மறுவாய் பரவனாறு பாலத்தை கடந்து ஓணாங்குப்பம் செல்லும் சாலையில் அருகே நெடுஞ்சாலையில் வந்தபோது பேருந்திற்கு முன் திருநள்ளாறிலிருந்து பண்ருட்டி நோக்கி கிராவல் ஏற்றுவதற்காக சென்று கொண்டிருந்த லாரியின் டிரைவர் திடீரென சாலையில் உள்ள பள்ளத்தை கண்டதும் பிரேக் அடித்ததால் பின்னே வந்த அரசு பேருந்து லாரியின் பின்பக்கத்தில் பலமாக மோதியது. இதில் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி முழுவதுமாக உடைந்து சேதமானது. இந்த விபத்தில் பேருந்தில் முன்பக்கத்தில் அமர்ந்து பயணம் செய்த இருவர் படுகாயமடைந்தனர். பின்னர் விபத்து குறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பொதுமக்கள் உதவியுடன் அவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் உதவியுடன் குறிஞ்சிப்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நெடுஞ்சாலைகளில் பணிகள் முழுமையாக முடிக்கப்படாததால் சாலையின் நடுவே ஆங்காங்கே உள்ள பள்ளங்களினால் இதுபோன்ற விபத்துகள் அடிக்கடி தொடர்கதையாகி வருவதாகவும், பள்ளங்களால் ஏற்படும் விபத்துகளால் உயிரிழப்பு ஏற்படுவதை தடுக்க நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சாலை பணியை விரைந்து முடிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.